السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. ஏழு வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக, அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் சத்திய சஹாபாக்கள் மீதும் தாபின்கள் மீதும் தபோ தாபின்கள் மீதும் குறிப்பாக நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியமிக்க எல்லா வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவழி சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அறிந்து கொள்ளக்கூடிய செய்தி, நாம் இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற தலைப்பின் கீழ் சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், இன்று வாழக்கூடிய இந்த பூமியில் எங்கு பார்த்தாலும் இஸ்லாம் என்று சொல்லிவிட்டால் அவர்களை தகிக்க வேண்டும், அவரை எந்த வகையிலும் கஷ்டப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு வாழக்கூடிய மக்களை நாம் பார்க்க முடிகிறது. இது என்ன காரணம்? இது எதற்கு இப்படி நடைபெறுகிறது? அல்லாஹ்வும் பல வசனங்களை சொல்லிக் கொடுக்கிறான், நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள். குல் அவுது பிரபில் ஃபலக், அதிகாலை இறைவனிடத்தில் அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகத்தை பாருங்கள். குல் அவுது பிரபில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக். அதிகாலை அப்படி வெடிச்சு இரவை பிளந்து பகலாக இருக்கக்கூடிய அந்த இறைவனிடத்தில் ஷர் நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள். அப்ப விடியல் முதல் அந்த வசனமே சொல்கிறது, மாலை பொழுது இதுவரையில் இடைப்பட்ட அத்தனைக்கும் இறைவன் அதிபதியாக இருக்கின்றான், அவரிடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடுங்கள். இதை நாம் அடிக்கடி ஓதுகின்றோமா? எங்கு பார்த்தாலும் பிரச்சனை தலைக்கு மேல் மிஞ்சிவாக போய்கொண்டிருக்கின்றது. இரவில் அழகாக உறங்குகின்றோம், எந்த ஒரு சத்தமும் இல்லை. ஏனென்றால் நாம் மரணத்தில் இருக்கின்றோம். விடிந்து விட்டாலே, ஃபஜர் விடிந்து விட்டால் குழப்பங்கள் ஏற்படுகிறது. இது என்ன, இன்னைக்கு என்ன நடக்கும், நம்ம எங்க போனோம், எங்க போனாலும் பிரச்சனையா இருக்கு, இந்த எண்ணங்கள் வந்து விட்டது. நம்முடைய அறிவுக்கு எட்டிய அளவிற்கு இந்த எண்ணம் தூண்டுதலை ஏற்பட்டு விட்டது. காரணம் என்ன? விடிந்தது என்று சொன்னால் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பலகீனமே தொழுகை நம்மிடத்தில் இல்லை.
வாய்க்கு பேசுகின்றோம், ஃபஜருடைய வக்தில் தொழ வேண்டும், தொழ வேண்டும். தொழுது விட்டால் என்ன சொல்கிறோம்? நான் ஃபஜர் தொழுது விட்டேன். எங்கன்னா டீ கடையில் பேசினா கூட நான் காலையில ஃபஜர் தொழுதுட்டு தான் மற்ற வேலையை பார்த்தேன். மற்றவங்க சொல்றது, சொல்லுவதை விட அழகிய எத்தி வைப்பது வேறு, பெருமைப்படுத்துவது வேறு. நான் இன்னைக்கு தொழுதுட்டேன், நான் தொழுதுட்டு தான் அங்க போனேன். இது தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்வதா? இது மக்கள் மத்தியிலே அழகிய முறையில் தாவா செய்வது ரகசியமாக அழகிய முறையில் சொல்ல வேண்டும். நீங்க நிறைய பேர் பார்க்கலாம். அப்ப இதை ஏன் அப்ப இறைவனை நேசிக்க அல்லாஹ் தான் சொல்லிடுறான், காலை பொழுது அடைஞ்சிட்டா அல்லாஹ்விட்ட நீங்க பாதுகாப்பு தேடுங்க. அப்ப காலை பொழுதை அடைந்தால் தானே நாம் எந்திரிப்பது. இப்போ இன்னும் டைம், சில பேர் 6 மணி, சில பேர் 7 மணி, சில பேர் 9 மணி. வீட்டில் இருக்க பெண்களும் ஆண்களும் அன்றைக்கு இருக்கக்கூடிய குடும்ப சூழ்நிலை என்ன? ஒரே பிரச்சனை, அவர்களுக்குள்ள உள்ள பிரச்சனை என்ன? வெளி உலகத்தை பார்ப்பதற்கு முன்னால் நம் வீட்டில் நடக்கக்கூடிய செய்தியை கண்டாலே போதுமானது. பிள்ளைகளிடத்தை அடித்து அப்படி அடித்து வெளுத்து அவர்களை பள்ளிக்கூடம் அனுப்புவது, கணவனை ஏசுவது, கணவன் தன் மனைவி ஏசுவது நடக்குதா இல்லையா சகோதரே? சும்மா பிள்ளைகளுக்கு அயன் பண்ணாமல் இருக்கிறதுக்கு அப்படியே சுருக்கமான துணியை போட்டு இப்ப எங்கெல்லாம் தோர்ந்து போட மோதி சீக்கிரம் போட டைம் ஆகுது. தகப்பனார் தன்னுடைய கணவர் என்ன செய்வார்? வாடா சுகாரன்னு சொல்லிட்டு அவர் வேகம், எல்லாத்துலயும் வேகம் வேகம் வேகம். ஏன்? காலை அடையாததினால், அல்லாஹ் சொன்ன அந்த வசனத்தின் அடிப்படையில பாதுகாவல் தேடாததினால். காலையில எழுந்து தொழுதுட்டு ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யாங்கிற முதல்ல இங்க நீ சிக்னேச்சர் வாங்கணும், எக்ஸாம்ல பாஸ் பண்ணணும், அப்புறம் தான் மறுமை. மறுமைக்கு போகணும்னா இங்க மார்க் எடுக்கணும். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, இந்த உலகத்தில், இந்த உலகத்துல பாஸ் மார்க் எடுக்காமல் மறுமையில பாஸ் செய்ய முடியுமா? முடியாது. அப்ப அழகா எல்லாத்தையும் சொல்லி பிள்ளைக்கு சொல்வது போல் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கின்றான். அதல்லாமல் இமாம்களும் தாய்களும் மக்களுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போதனை செய்கின்றார்கள். எத்தனையோ பயான்களை கேட்கின்றோம், கேட்டும் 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 இல்லை நான் இப்படித்தான் இருப்பேன். அப்ப ஏன் சகோதரர் குடும்பத்தில் பிரச்சனை, சின்ன பிரச்சனை வெடிப்பு ஏற்படுகிறதா இல்லையா? கணவன் மனைவி குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனை தான், ஒண்ணுமே இருக்காது, சைஃபரா இருக்கும். ஆனா பெரிய ஒரு பூகம்பமா ஆயிடுச்சு. அவர் அப்படி சொல்லிவிட்டார். என்ன காரணம் பார்த்தா நாம் காலை பொழுது சரியான அடையாது. அடைஞ்சோம் சொன்னா இறை நேசர் ஆயிடுமா இல்லையா? பயபக்தி வருமா இல்லையா? அப்ப இந்த பயபக்தி வர வேண்டும் என்றால் இறைவனை நேசிக்கக்கூடியது முதல் நீங்கள் கண் விழித்தவுடன் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வது.
அப்ப இதை நாம் கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால் நமக்கு நாசம். இது நம்மளுடைய வழிமுறை. ஆனால் பிரித்தியார்கள் பார்க்கிறார்கள், அறிந்தும் அறியாமலும் முஸ்லீமாக கூடிய நாம் இறைவனுக்கு கட்டுப்படுகிறோம். அவர் தொழக்கூடாதவராக இருப்பார், தொழமாட்டார். அவரும் அறிந்து அறியாமலும் இறைவனை நேசிப்பார். நம்ம பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? நம்ம பார்க்கல இல்லையோ, மாற்று மத மக்கள் பார்க்கிறார்கள், அரசாங்கம் பார்க்குது. இவனுங்க எதை செஞ்சாலும் ஒழுக்கத்தையே கடைபிடிக்கிறானுங்க. தியேட்டருக்கு போய் பார்க்கறாங்க, சினிமா தியேட்டர்ல ஒரு முஸ்லீமும் இல்லை. அத்தி பூத்த மாதிரி எங்கனால பளிச்சுன்னு தெரியும் அவன், இவன் தான் இஸ்லாமியன். எப்படி ஒரு சின்ன தாடி இருக்கும், அல்லது அவனோட கோலம் பார்த்தோம்னு சொன்னா ஒரு முஸ்லீம் இருப்பான் எங்கேயாவது ஒருத்தன். சரி, இவனோட தியேட்டர் பக்கம் ஒருத்தரையும் காணோம். சரி, சாராய கடையில பார்த்தா எல்லாம் இந்த கூட்டம் தான் இருக்கு தவிர இஸ்லாமியர் ஒருத்தரையும் காணோம். எங்கேயோ பார்க்கிறோம், ரொம்ப ரேரு. மிக கெட்டு போனவர்கள், அறிவே இல்லாமல் இருப்பவர்கள் தான் அங்க இருப்பார்கள். அங்க பார்க்கிறான், அங்கே ஒருத்தரையும் காணோம். விபச்சாரம் சொல்லக்கூடிய இடத்தில் அதிகபட்சமாக யார் இருக்கிறார்? மாற்று மதத்தில் தான் இருக்காங்க. அவர்கள் பார்க்கிறார்கள், அங்கேயும் இல்லை. வட்டி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் சும்மா 2.5 லட்சம் பைக், 10 லட்சம் ரூபாய் கார், 20 லட்சம் ரூபாய் கார். என்னடா கொடுத்து இவன் இப்படிதானே இருந்தா எப்படி வாங்கணும்னு பார்த்தா எல்லாம் வட்டி. நம் மக்களை பாருங்கள், இருப்பதை வைத்துக் கொண்டே போவார்கள். ஒரு சைக்கிள் இருந்தா சைக்கிள், டிவிஎஸ் 50 இருந்தா டிவிஎஸ் 50, ஸ்கூட்டர் இருந்தா ஸ்கூட்டர். இது இல்லாமல் அவர்களை அறிந்தும் அறியாமல் இஸ்லாத்தை நேசிப்பதினால் அந்த பக்கம் போகாமல் இருக்கிறார்கள். இன்னைக்கு பேங்க் போனா நம்மளை பார்த்த மாத்திரம் சொல்றான், இவன் வந்து வட்டிக்கு வாங்க மாட்டான். நீங்க ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்குறதுக்கு அல்லது ஒரு ஸ்கூட்டர் வாங்குறதுக்கு நீங்க கடைக்கு போங்க, அங்க நம்மளை பார்த்தோன்னே இவன் நெட் கேஷ் கொடுத்தா வாங்குவானுங்க, நம்மளை மைனஸ் பண்ணுவான். ஏன்னு சொல்லுங்களா, அவனுக்கு வட்டிக்கு வாங்கினா தான் அவனுக்கு லாபம். நீ மொத்த பணத்தை கொடுத்தா ஒண்ணுமே இருக்காது, ஒரு 2000 3000 முடிஞ்சு போயிடும். வட்டிக்கு வாங்கினேன்னு சொன்னா 20,000 30,000 வண்டிக்கு லாபம் வரும். நம்ம எதை பார்த்தாலும் தடை இவனுக்கு நல்ல விஷயத்தை அத்தனையும் செய்கிறார்கள், நாம் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு அது வரமாட்டேங்கிறார்கள் என்று அரசாங்கமே பார்க்குது. அப்ப இவங்களை ஒழிக்க வேண்டும். எப்படி ஒழிக்கிறது? இவன் எங்கிருந்து வந்தார்கள் அந்த வரலாற்றை எடுத்து படிக்கிறார்கள். சகோதரே, திருமறை குர்ஆனை எடுத்து படிக்கலாம், ஹதீஸ்கள் சொல்லக்கூடியதை பார்க்கிறான், எப்படிப்பட்ட கூட்டமா இருக்கிறது என்றது, எப்படி இவர்கள் இருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அதனுடைய அம்சமே அற்புதமா இருக்கு. அதை நேசித்து வரக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை விருப்பப்பட்டு வரக்கூடிய இஸ்லாத்துக்கு வரக்கூடிய மக்கள் நிறைய இருக்காங்க. நம்மில் என்ன செய்யறோம்? இருக்கிறோம். எப்படி இருக்கிறோம்? அறிந்தும் அறியாமும் தொழுந்துகிறோம், தெரிந்தால் சில சமயம் தொழுகிறோம், ஓதுறோம். இப்படி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப மாற்று மத சகோதரர்கள், இந்த அரசாங்கம் நம்மை ஒழித்து கட்ட வேண்டும், குழப்பத்திலே வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் எதையாவது ஒரு சட்டத்தை போட்டு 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 நிம்மதி இல்லாமல் இன்னைக்கு வந்து யூடியூப் சொல்லிட்டு ஓபன் பண்ணாம பார்க்காம இருக்கான் பாத்தீங்களா, அவன் ரொம்ப ஃப்ரீயா இருப்பான்.
அல்லாஹ் இடத்துல பிரார்த்தனை செய்து ஃப்ரீயா இருந்துட்டு போயிடுவான். இந்த யூடியூப்பை ஓப்பன் பண்ணி பண்ணி பார்த்து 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 என்ன நமக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் இந்த கஷ்டம் அந்த கஷ்டம், மென்டல் ஒரே ஆயிரமா இல்லையா? இது எதனால் காரணம்? இவன் இப்படி இருக்க வேண்டும், இவன் சிந்திக்கவே கூடாது. ஏன்னா சிந்திக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். எப்ப பார்த்தாலும் யோசிச்சு கொண்டே இருக்கக்கூடிய மார்க்கம். எந்த வசனத்தை எடுத்தாலும் பாருங்கள், அல்லாஹ் சிந்திக்கக்கூடிய விஷயத்தை சொல்லிக் கொண்டே இருக்கிறான். எதை எடுத்தாலும் இந்த வசனத்தை எடுங்கள், இறைவனிடத்தில் காலையில பாதுகாப்பு தேடுங்கள். குல் அவுது பிரபில் ஃபலக் மின் ஷர்ரி மா கலக். ஷர்ருங்கிறது தீங்கு. அப்போ காலை பொழுது சொல்லிட்டு அது இரவு வரை, இரவு சூழும் பொழுது, இரவு சூழும் பொழுது இருக்கக்கூடிய தீங்குகள் இருக்கே, அதிலும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அப்ப பாருங்க, காலையில் சொல்கிறான், இரவு நேரம் சூழும் பொழுது இருக்கக்கூடிய தீங்குகளை விட்டும் என்னிடத்தில் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள். அப்ப எப்படி நம்ம இப்படி வசனத்தை எப்படி பார்க்கிறது? என்ன அது ஷர், அது என்ன தீங்கு என்றால், அதுதான் இறைவனிடத்திலே ஆதம் நபி அவர்கள் இருக்கும் பொழுது சொன்னானே, எப்படி சொன்னா, யாரெல்லாம் நான் வழிகெடுப்பேன், மிகப்பெரிய கூட்டத்தை வழிகெடுப்பேன், அவர்கள் மொத்தத்தையும் நரகத்தின் பக்கம் செலுத்துவேன் என்று இப்லீஸ் சொன்னான் பாருங்க. அதை தான் நல்லா சுட்டி காட்டுகின்றான். இவன் உங்களை வழிகெடுப்பான், மிகப்பெரிய துரோகி அவன் என்று சொல்லி தருகிறான். இருப்பினும் நாம் அதன் பக்கம் சாய்ந்து விடுகிறோம். அந்தந்த வக்த பார்க்கிற மக்கள் பார்ப்பதற்கும் நாம் நடத்தைக்கும் பாருங்கள். தொழுகை இன்று 5 வக்து தொழுகிறோம். மற்ற மக்கள் என்றாவது வெள்ளிக்கிழமை பூஜை நமஸ்காரம் பண்ணுவார்கள். கிறிஸ்துவர்கள் ஞாயிற்றுக்கிழமை பிரேயர் பண்ணுவார்கள். ஆனா இஸ்லாம் ஒவ்வொரு டைம் ஃபஜர் விட்டா லொஹர், அதை விட்டா அசர், அசர் விட்டா மக்ரிப், மக்ரிப்ல இஷா, இஷாவோட தூங்கு, ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஒழுக்கத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன், வசனத்தை கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்ப ஒவ்வொரு செயலையும் பார்த்தீங்கன்னா இவனுக்கு எப்படி இவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கானுங்க, எப்படி இவனோட வழிமுறை இவ்வளவு தூய்மையா இருக்குதுன்னு சொல்லிட்டு கோபத்தில் தான் இன்னைக்கு சட்ட திட்டங்களை நம்மளை போட்டு நொறுக்குகின்றான். தலாக் என்ற சட்டம் இன்னும் பல வகையில நம்மளை சீண்டக்கூடியவர்களாக இருக்கின்றான். சகோதரர்களே, இதுக்கு ஒரே வழி, ஒன்று இறைவனை நேசித்து அவனிடத்தில் பிரார்த்தனை, இல்லது போராட்டம். இது ரெண்டு கட்டத்துல நம்ம வந்தோம். சும்மா லேசான முறையில் சொர்க்கம் சென்று விடலாம் நம்ம ஆசை விடப்படாது, எல்லாத்துக்கும் தலையிட்டு தான் ஆக வேண்டியிருக்கின்றது. அப்ப இந்த விஷயத்தில் தான் பர்ஃபெக்ட்னஸ் இருக்கு. அவன் ஒருவன், இறைவன் ஒருவனை தவிர வணங்க மாட்டேன்னு சொல்வதில் நீட்டா இருக்கிறான். அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவேன், வேறு யாரையும் வணங்க மாட்டேன் என்பதில் கரெக்டா இருக்காங்களா இல்லையா? ஓரளவுக்கு பாருங்கள். இதை மீறி போகக்கூடிய, அறியாமல் போகக்கூடிய மக்கள் தான் இன்னைக்கு தர்காக்கள் சொல்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த சிந்தனை இல்லை. ஏதோ இதன் பக்கம் இறைவனிடத்திலே கேட்டு வாங்கி தருவார்கள் என்ற நோக்கத்தில் செல்கிறார்கள்.
இறைவனுக்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதாக நினைக்கிறார்கள். அவர் சின்ன விஷயத்தை அவருக்கு தாவா மூலம் சொன்னோம் என்று சொன்னால், மனிதன் என்பவன் மலஜலம் சுமப்பவன், சிறுநீர் சுமப்பவன் என்று அவர்கள் சொல்லிக் கொடுத்தோம் என்று சொன்னால், அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதனா இருந்தாலும் அவன் பலகீனப்பட்டவன் என்பதை நாம் புரிய வைத்தோம் சொன்னா அவருக்கு என்ன சக்தி இருக்க போகிறது? அவர் நல்லடியாக இருக்கட்டும், அவருக்கும் அல்லாவுக்கும் உள்ள பிரச்சனை, அல்லாவுக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பு நமக்கு என்ன இருக்கின்றது? நாம் எப்படி வாழ்கிறோம்? தனிமையிலே மாலிக் யௌமித்தீன் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தில் அல்லாஹ் தனி மனிதனை விசாரிப்பான், ஒவ்வொரு மனிதனையும் விசாரிப்பான். அப்ப அவர்கள் அறியாமல் அங்கு சென்று அவரிடத்தில் நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால், நம்ம கேட்டு இருக்கிறோம், தாவா செய்து இருக்கிறோம். ரோட்ல நின்று, களத்தில் நின்று அந்த கவரை எடுத்து ரோட்ல அந்த இருக்கக்கூடிய தர்கா பல்லாவரத்தில் போனவங்களே தெரியும், தெருவில் ஒரு தர்கா இருக்கு. அந்த தர்காத்துல கயிறை கட்டி தொங்க விடுவார்கள், பூட்டுகள் போடுவார்கள். அங்க நின்று நாங்கள் சொன்னோம், இதுல ஒன்றும் இல்லை, இந்த கயிறு வந்து மனிதனால் தயாரிக்கப்பட்டது, இதுல எந்த பவரும் இல்லை சகோதரர், இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது ஏன் போட்டு வருங்கன்னு சொல்லுவோம். அங்க இருக்கக்கூடிய அங்கு ஓதிக்கிட்டு இருக்காரு பாரு, உள்ள வெளியே வந்து உங்களை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன், உங்களை போலீஸ்ல போய் ரிப்போர்ட் பண்ணி உங்களை எழுதிட்டு ஒரு வெள்ளத்தால தூக்கி சுத்திக்கிட்டு ஓடுறாரு ஸ்டேஷனுக்கு. நாங்க நிக்கிறோம், நீங்க அழைச்சிட்டு வாங்கன்னு சொன்னோம். நாங்க இங்கேயும் நிக்கிறோம், நீங்க போலீஸை கூட்டிட்டு வாங்க, அவருக்கு உபதேசம் செய்வோம். அராஜக முறையில், அழகிய முறையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் நமக்கு சொல்லி தந்தார்கள். எதை செய்தாலும் அழகிய முறையில் செய்யுங்கள். என் ஃபிரௌனுடைய எப்படிப்பட்டவன் சகோதரர், ஃபிரௌனுடைய வரலாறு அனைவருக்கும் ஓரளவுக்கு தெரியும். எப்படிப்பட்ட ஒரு அரக்கன், பெண்களை விட்டு ஆண்களை கொன்றான், அரக்கத்தனமா நான் இறைவன் என்று சொன்னான். அவனிடத்திலே சொல்ல அனுப்பும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் விட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அவற்றை சென்று அழகிய முறையில் உபதேசம் செய்யுங்கள். சுப்ஹானல்லாஹ், படைத்த ரப், வானத்துக்கும் பூமிக்கும் கடலுக்கும் அதிபதி, மனித இனத்துக்கு அரசன், அவன் சொல்லுகின்றான், குல் அவுது ரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ், எஜமான் அரசன் சொல்றான் இல்லையா அந்த வசனத்துல, மனித இனத்துக்கு அரசன். அந்த அரசன் சொல்லுகிறான், ஒரு நிமிடத்தில் அவனை பிடி, நான் சொல்வதை செய்யும் சொல்லல, நீங்கள் உபதேசத்தை அழகிய முறையில் செய்யுங்கள். இறைவா, எனக்கு வாய் கொஞ்சம் சரியான முறையில் அவருக்கு வந்த தொத்துவாய் மாதிரி என் சகோதரனை நான் அழைத்து செல்கிறேன். அப்ப ஆரூன் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிட்டு போங்க, போங்க உங்க இருவர். அன்றைக்கு தான் அவர் நபிய பட்டத்தை வாங்குறார் ஆரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர். இருவரும் செல்லுங்கள். அப்ப அங்க என்ன நான் எதுக்கு சொல்ல வருகிறோம்? அழகிய முறையில் உபதேசம் செய்யுங்கள், அழகா சொல்லுங்க. அதுக்கு தான் சொல்லி விட்டான் அல்லாஹ். அல்லாஹ் சொல்றாங்க, நீங்க நான் சொல்ல. அப்ப யாரு தீங்கு செஞ்சாலும் நஷ்டத்தில் இருந்தாலும் அவர்கள் சொல்லக்கூடிய விதத்தில் எத்தி வைக்க வேண்டுமே தவிர அரக்கத்தனமாக அல்ல.
அப்ப அந்த மக்களிடத்தில் அழகிய முறையில் சொல்லணும்னு சொன்னா இறைவனிடத்தில் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குமா கிடைக்காது? எதுக்கு சொல்கிறோம்? அந்த மக்கள் பூரா இங்க வந்துட்டா நல்லா இருக்குமே. இப்ப இஸ்லாத்தை வெறுக்கக்கூடியவர்கள் மறுமையில வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு ஆசைக்குத்தானே அல்லாஹ் விட்டு வைத்திருக்கின்றான் அந்த உலகத்தை. அவன் நினைத்தால் அழித்து விடலாம்ல, ஒரு செகண்ட்ல அழிச்சிடலாம். ஆனா ஆசையினால் இந்த உலகத்தை வாழ வைக்க வேண்டும், யோசிக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். இஸ்லாம் ஒரு சிந்திக்கக்கூடிய மார்க்கம் என்பதற்காக வேண்டி அதிகபட்சமாக அல்லாஹ் டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கான். அப்ப இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம், பர்ஃபெக்டா இருக்கிறான். சரி, நோன்பு என்று சொல்கிறோம். அந்த நோன்பு காலத்தில் பார்த்தோம்னு சொன்னா, இன்னைக்கு நம் நோன்பு வைக்கும் போது 40 நாள் கிறிஸ்தவர்களும் நோன்பு வைத்தார்கள். அவர்கள் நோன்பு எப்படி? ஜூஸ் பழச்சாறு சாப்பிடலாம், எது இந்த மாமிசத்தை உண்ணக்கூடாது, பழச்சாறு தண்ணீர் எல்லாம் குடிச்சுக்கலாம். ஆனா இஸ்லாம் எப்படி ஒரு அப்படி ஒரு பர்ஃபெக்ட். அத அந்த இவன் சொல்லுவான் வெள்ளைக்காரன், Islam is best following in ஹோஸ்ட்னுவான். இஸ்லாம் ரொம்ப அழகான மார்க்கம் தான், ஃபாலோ பண்றானே அவன் ஒஸ்டா இருக்கிறான், அவன் தெரியல. ஆனாலும் அல்லாஹ் சொல்ல வானம் பூமி அனைத்தும் அறிந்தும் அறியாமலும் இறைவனுக்கு கட்டுப்படுகிறது. அதுபோல் மனிதர்களாக நாம் முஸ்லிம் என்ற அந்த அந்த கிரீடத்தை வைத்துக் கொண்டு அறிந்தும் அறியாமலும் இறைவனுக்கு கட்டுப்படுகிறோம், அடிபணிகிறோம். முஸ்லீம் என்றால் அடிபணிதல், கீழ்ப்படுகிறோம். அது பெரிய பொக்கிஷம், பாவங்களை மன்னிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன். அப்ப இந்த நோன்பு, இந்த 30 கால நோன்பு வைத்தோம், 29 நோன்பு வைத்தோம் சொன்னா அதுல எப்படி இருந்தோம்? அந்த மூமினுடைய தன்மை, முஸ்லீமுடைய தன்மை அத்தனையும் அதுல நிறைவேற்றணுமா இல்லையா? முழுமையா இருந்தோம். கொஞ்ச நாளுக்கு முன்னால முழு மனிதனா வாழ்ந்தோம். யாரா? மூமினாக. இன்னைக்கு போய் பாருங்க, பள்ளிவாசல் 4 பேர் 5 பேர். அன்னைக்கு ஃபுல் பள்ளியே ஃபுல்லு. இன்னைக்கு தேடி கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கா இல்லையா? ஏன்? சைத்தானுக்கு விலங்கிடப்பட்டது. இது முஸ்லிமாக மூமினாக அப்படியே ஃபுல்லா அப்படியே அந்த டைட்னஸோடு வாழ்ந்தான். அந்த நேரத்துல எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லை, யாரை பற்றியும் புறம் பேசுவதில்லை, பொய் பேசல, குடும்பத்தில் அழகா மனைவி கிட்ட பேசுறது, பிள்ளைகிட்ட அழகா சலாம் சொல்றது, வியாபாரத்துல நேர்மை, இத்தனையும் வாழ்ந்தோமா இல்லையா சகோதரர்களே? வருஷம் வருஷம் நமக்கு ஒரு டைம் கொடுத்துக்கிட்டே இருக்கானா ரப்புல் ஆலமீன். இதை பார்க்குதா, என்னடா இது இவ்வளவு தூய்மை, நோம்புனா இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது, இது இதுல ஒரு கொண்டு வந்து திணிக்கிறான். என்ன, நான் நோம்பு இருக்கேன், நான் வரேன், நீ வரேன்னு சொல்லிட்டு அது ஒரு விளம்பரம் நடக்கத்தான் செய்கிறது. பார்க்கிறோம், எப்படியோ ஒரு ரூபத்துல வழி கிடக்கணும், வழி கிடக்க முடியல. அதை பார்த்து ஜக்காத்தை பார்த்தோம்னு சொன்னா அதுல ஒரு நீட்னஸ் இருக்கு, பர்ஃபெக்ட் இருக்கு. அவருடைய சம்பாதிக்கக்கூடிய பணத்தை ஏழை ஏழை மக்களுக்கு தன் சம்பாதித்ததை எடுத்து கொடுக்குறாங்களா இல்லையா?
அறிந்து அறியாமல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க மக்களுக்கு. கண் கூட பாக்குறோம். 2% அதிகபட்ச சதக்காவோ மக்களுக்கு, தோழர்களுக்கு, அது நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு அத்தனை பேருக்கும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்களா இல்லையா சகோதரர்? இதுல பாத்தீங்கன்னா அப்படி யாராவது ஏதாவது பிரச்சனை, ஒரு சுனாமி வந்து விட்டால், ஒரு கஜா புயல் வந்து விட்டால் முதல் நாளா இவன் தான் நிக்கிறான். யாரு? இஸ்லாமிய சகோதரர் நிக்கிறாங்க. தன் உழைப்பாலும் தன் செயலாலும் அப்படி உழைக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதெல்லாம் எப்படி இவன் செய்கிறான் என்பதனால் நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அவன் திருமறை குரானை புரட்டி பார்க்கிறான், ரகசியமாக இருந்து பார்க்கிறான், என்ன சொல்ல வருகிறதுன்னு பார்க்கிறான். அப்படியே நபிமார்கள் காலத்திலிருந்து இன்று நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலம் வரை அப்படி நீட்னஸ், ஒரு மனிதன் இயற்கையாக தூய்மையான முறையில் வாழ வேண்டும் என்பதை சொல்லித் தருவதை அப்படியே பர்ஃபெக்ட் அப்படியே பார்க்க காட்டுறான். உடை எடுத்தாலும் சரி, எண்ணங்கள் எடுத்தாலும் சரி, தூய்மையான எண்ணத்தோடு வாழக்கூடிய மக்களை நாம் எங்கும் காண முடியாது சகோதரர். இன்னைக்கு அந்த ஒரு பிரச்சனை தான் நம் மக்களை அத்தனை பேரையும் என்று திசை திருப்ப வேண்டும். வியாபாரத்தில் அடி, எங்க செல்ல முஸ்லிம் மக்கள் இன்னைக்கு இருக்கு. நான் சொல்லுவேன் அடிக்கடி, 142 கோடி மக்கள் இந்த இந்தியாவில இருக்குன்னு சொன்னா 30 கோடி மக்கள் முஸ்லீம் இருக்கார்கள். 30 கோடி இருக்குன்னு சொன்னா இந்த 30 கோடி மக்களுடைய பைனான்சியல் பிரகாரம் பாத்தீங்கன்னா அவர்கள் வட்டிக்கே போறதில்லை சரியான முறையில். சில பேரை தவிர பேங்க்ல ரொட்டேஷன் அவுட்டு, பைக் அது எத்தனைங்க, ஒரு பைக்குன்னா எத்தனை கோடி மக்கள் பைக் வாங்குவாங்க. அந்த பைக் வாங்காம தன் கேஷ் கொடுத்து வாங்கினா என்ன ஆகும்? அவனுக்கு லாபம் கிடையாது. இப்படி எல்லாத்தையும் கணக்கிட்டு பார்த்தோம்னு சொன்னா அவனுக்கு மிகப்பெரிய அது லாஸ் தான். அப்ப இவனை இதில் திணிக்கணும்னு சொன்னா மிரட்டல் வேண்டும். இந்த மிரட்டல் கையை கொண்டு கத்தி கொண்டு அல்ல, ஒரு ஒண்ணும் பண்ண முடியாது. ஈமான்ல உறுதி. எதுக்கு அஞ்சக்கூடியவன் அல்ல. எதுக்கு அஞ்சக்கூடியவன்? ஈமானுக்கு அஞ்சக்கூடிய. இந்த ஈமானை புரட்டி விட்டால் எப்படியாவது சேர்ந்து அவனை பயம்புறுத்தி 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 பலகீனப்படுவான்னு பார்த்தா இவன் மேல உயர்ந்துகிட்டே போறான். மக்கள் கூட்டம் கூட்டம் வந்துகிட்டே இருக்காங்க. காரணம், இதை சொல்வதால் எடுத்து படிக்கிறார்கள். ஏன் இவர்களை தாக்குகின்றார்கள்? ஒரு ரெண்டே கான்செப்ட் தான். ஒன்று இஸ்லாமியர்கள், இன்னொன்று இஸ்லாம் அல்லாதவர்கள். ரெண்டு தான் உலகத்தில். என்ன இரண்டே விஷயம் தான். எங்கு சென்று பாருங்கள், இஸ்லாமியர்கள் அழித்து விட வேண்டும். ஏன் இந்த பிரச்சனை தாங்க. எப்படி வந்து கொரோனான்னு வந்துச்சு பாத்தீங்களா? கொரோனால இறந்தாங்க, உண்மைதான். இன்ஜெக்ஷன் போட்டான், ஏதோ ஒரு சூட்சமம், அதுக்கு இன்ஜெக்ஷன் தயார் செய்து இதை விற்க வேண்டும், மக்களை குறைக்க வேண்டும் சொல்லி பயமுறுத்தி இன்னைக்கு அந்த என்ன அப்படி தொடச்சி வாரிக்கிட்டு போயிடுச்சா கொரோனா? ஒரு இடத்துல கூட இல்லை. இன்னைக்கு உலகத்துல எங்கேயும் இல்லைங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டா செஞ்சுட்டாங்களா? அது என்ன விஷத்தன்மையுடைய அந்த மாத்திரைகளை விற்பனை செய்வதற்காக வேண்டி மன குழப்பத்தை ஏற்படுத்தி பயத்தாலே அழித்தார்கள்.
அதுக்கு என்ன, தட்டை எடுத்து தட்டுங்கள், லைட்டு காட்டுங்க, ஒண்ணு குரான ஓடி விடுமா? எவ்வளவு முட்டாள்தனமான செயல். அப்ப என்ன இதெல்லாம் அதிகாரப்பூர்வமா பார்த்தோம்னு சொன்னா, இஸ்லாம் சொல்லிக்கக்கூடிய வகையில நாம் யோசித்தோம் சொன்னா, அஞ்சாமல் படைத்தவன் எந்த நேரத்தில் உயிர் எடுத்துக் கொள்வான். இன்னைக்கு அந்த இன்ஜெக்ஷன் போட்டவங்களுடைய நிலை சகோதரர் மறைமுகமாக அந்த கிளாட் ஆகுது, அந்த பிளட் வந்து கட்டி ஆகுது. அந்த மாதிரி இன்ஜெக்ஷனை தயார் செய்து போட்டு போட்டு மனித இனத்தை கடிக்கக்கூடிய வகையில எத்தனை பேர் மரணிக்கிறார்கள். நீங்க என்ன கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால எங்க பார்த்தாலும் ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக்கு, டப்பு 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 டப்புன்னு போய்கிட்டு இருக்கு. பல்பு பீஸ் போன மாதிரி மக்கள் போய்கிட்டே இருக்காங்க. அப்ப மக்கள் ஜனத்தொகையை குறைக்க உலகம் செய்த ஒரு சதி. ஆனா நமக்கு இல்ல இல்ல இது உண்மைதான் என்ற நிலைமையை மாயமா ஏற்படுத்தி சூழ்ச்சி வந்து வென்று விட்டார்கள். அப்ப நாம் யோசிக்க வேண்டிய ஒரே விஷயம், இறைவனிடத்தில் முழுக்க முழுக்க பாதுகாவல் தேட வேண்டும். இரவும் பகலும் அந்த பாதுகாவல் தேடக்கூடிய வசனத்தை புரிஞ்சு பாதுகாப்பல் தேட வேண்டும். இரவுல தூங்கும் பொழுது நம்ம எந்த உறக்கத்தில் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய வசனத்தை அல்ஹம்து சூரா ஓதுங்க, குல் அவுது பிரப்பில் ஃபலக், குல் அவுது பிரப்பின் நாஸ், இதெல்லாம் ஓதிட்டு தன் கையால தடவிட்டு தூங்கி பாருங்க. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்குமா கிடைக்காத? தன்னால் நீங்க எந்த கடிகாரத்தையும் வைக்க வேண்டாம். எந்த மணி கடிகாரத்தை வச்சுக்கிட்டு காலு கிட்ட வச்சு அதை அடிக்குமோன்னு எதிர்பார்க்க வேண்டாம். ரப்புல் ஆலமீன் எழுப்பு செய்வான். என் இறை அச்சத்தோடு நீ உறங்கினால் எப்படி உறங்குனீங்க? ஃபஜருடைய வக்து நேரத்தில் ஆட்டோமேட்டிக்காக உடல் அசைவு ஏற்படுமா ஏற்படாதா? அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து ஆகியா சொல்லிட்டு போற பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம அதை ஊட்ட வேண்டும். இன்னைக்கு குழந்தைகளை கூப்பிட்டு நம்ம வீட்டு பசங்களை கூப்பிட்டு ஒரு எக்ஸாம் செஞ்சு பாருங்க, ஆய்வு செய்து பாருங்கள். ஏம்மா ABCD சொல்லுங்க, ABCDEFGHIJKLMNOPQRS சொல்லிடுவாங்க. அப்படியே நிறுத்திடுங்க. சரிம்மா, இந்த குல் அவுது பப்பில் ஃபலக் இதோட விளக்கம் சொல்லி கொடுத்திருந்தா தானே வரும். இது என்ன பெருமையா பேசுறோம், இந்த வசனத்தை சொல்லி விளக்கத்தை சொல்லுமா? அப்ப எதையுமே பார்த்தோம்னு சொன்னா எந்த விஷயத்தையும் பிள்ளைகளுக்கு நாம் புகட்டாதவரில் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவதற்கு தடுமாற்றம். இப்ப மறுமையில கேள்வியே நமக்கு திருமறை குர்ஆன் கொடுத்தோம், படித்தோம், அதன்படி செயலாற்றினோமா, பாதுகாவல் தேடினோமா என்று கேள்வி இருக்கின்றது. அதன்படி கேள்வி கேட்கக்கூடிய வகையில் நாம் இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் நல்லவர்களாக இருக்கின்றோம். முடிந்தவரை இறை நேசர்கள் அதிகமாக வேண்டும் என்று சொன்னால் இறைவனத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்கள். நிச்சயமாக அதுதான் வெற்றி இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு முதல் உரை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு பல இடத்துல மஸ்ஜிதுகள் 10,000 பள்ளிவாசலிலும் இந்த ஜும்மாவுடைய நேரம் முடிந்த பிறகு தந்த வக்பு வாரிய திருத்த மசோதா சட்டங்கள் இயற்றியிருக்காங்க. இது இந்த செய்தியை இப்போதான் நமக்கு தெரியற மாதிரி தான் இருக்கு. வக்புவா அவ்வளவு சொத்தா வச்சிருக்கான் நம்ம ஆளு 1700 வருஷத்துலன்னு இன்றைய காலம் வரைக்கும் மக்கள் இருந்த அந்த மன்னர் ஆட்சி காலத்துல இஸ்லாம் ஆண்டதினால் ஏகப்பட்ட சொத்து பத்துகளை வரக்கூடிய சந்ததியினர் முஸ்லிம் சமுதாய மக்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக, கல்வியிலும் தொழிலிலும் முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக பல கோடி நிலங்களை இந்த வக்ஃபு வாரியத்துக்கு எழுதி வைத்துவிட்டு இதை இவர்கள் கடைசி நேரத்தில் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே காலேஜ், பள்ளிக்கூடம், ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்ல கட்ட வேண்டும் என்பதற்காக கட்டி நல்லா இருக்கணும் என்ற நல்ல நோக்கத்தோடு நீங்கள் 2வது அத்தியாயம் 226வது வசனத்தை எடுத்து பாருங்க. அந்த வக்ஃபுடைய சட்டம் அப்படியே அல்ல சொல்லுவாங்க. நம்ம அந்த வக்ஃபு அல்ல, அந்த சட்டம் அதை சார்ந்து இருக்கும். அப்ப இந்த வசனத்தை எடுத்து படிக்கணும். அப்ப அந்த வகையில இன்றைக்கு பல கோடி நிலங்கள், பல கோடி ரூபா வருமானம் உள்ள வக்ஃபு சொத்துக்களை இன்னைக்கு என்ன ஆச்சு? இன்னைக்கு ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னு சொன்னா, இப்ப ஜாமியா எடுத்துக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பல்லாவரம் ஜாமியா எடுத்துக்கிட்டா அது வக்ஃபு சொத்து. அங்கே 2 மாற்று மத சகோதரர்கள் இந்துக்கள் இனிமேல் பராமரிப்பார்கள். சட்டம். அவர்களிடத்தில் நீங்கள் கணக்கை ஒப்படைக்க வேண்டும். வாடகை பணங்கள், அதில் வரக்கூடிய வருமானம் என்ன என்பதை அவர்களிடத்தில் ஒப்படைத்து அவர்கள் தான் கண்காணிப்பார்கள் என்ற சட்டம் வந்துவிட்டது. சிம்பிளா ஒன்னே ஒன்று சொல்றேன், இந்த சட்டம் வந்தால் என்ன கதியாகும்? பெங்களூர் போனீங்கன்னா ஒரு கபஸ்தானுக்கு போனேன், கிட்டத்தட்ட 10 ஏக்கருக்கு மேல இருக்கும் கபஸ்தான் மட்டும், நடக்க முடியல. அவ்வளவு பெரிய கபஸ்தான், வக்ஃபு சொத்து. இன்னைக்கு அங்க கபஸ்தான் இருக்கக்கூடாது, வேற நிலை ஏதாவது உபயோகப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதோட கதி அரக்கஸ்தை எங்க போவோம்? இன்னைக்கு அசால்ட்டா இருக்கிறோம், அதான் பார்த்துக்கலாம், அல்லாஹ் பாதுகாப்பான். சிந்திக்கக்கூடிய அறிவையும் இந்த வசனத்தையும் சொல்லித்தரானே. அப்ப நாம் என்ன செய்தோம் அதுக்காக வேண்டி? ஏதேனும் செய்ய வேண்டும் அல்லவா நம் மக்களுக்காக, நம்முடைய சந்ததிகளுக்காக. நம்ம ஓடிடலாம் இன்னும் கொஞ்ச காலம். நம்முடைய பிஞ்சுகள், சகோதர சின்ன சின்ன குழந்தைகளுடைய ஃபியூச்சர் என்ன வருது? அவங்க நம்ம என்ன செய்தோம்?
அவர்கள் பெரியவர்கள் இருந்தார்கள், மன்னர்கள் இருந்தார்கள், நல்லவர்கள் இருந்தார்கள், பல மக்கள் நமக்காக எழுதி வைத்து சென்றார்கள். அதே சரியான முறையில் செய்யாததால் இன்னைக்கு ஒரு கோளாறு. இதுபோல் இன்னைக்கு நம்மளுடைய பிள்ளைகள் பாதிக்க கூடாது என்று சொன்னால் நிச்சயமாக நாம் இஸ்லாம் என்பது போர்க்களம் தான், போராட்டம் தான். அது வெற்றி பெற வேண்டும். அதில் நாம் போராடினால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இது நம்ம காதுக்கு எட்டிச்சுன்னு சொன்னா எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல அந்த மக்களோடு போராடி நம் சந்ததிகளை பாதுகாக்க வேண்டும் சொன்னா இது மிகப்பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்தும் சகோதரர்களே. அதுக்கான முயற்சி எடுப்போம். அதுக்காக அல்லாஹ்விடத்தில் வெள்ளிக்கிழமை தொழுகை முடிந்தவுடன் துவா செய்வோம். அதிகமாக பிரார்த்தனை செய்து அதான் பாதுகாப்பு, இறைவனிடத்தில் பாதுகாப்பு தேடி நாம் அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். வேற வழி இல்லை. நம்ம இடத்தில் அரசாங்கம் இல்லை. ஆனால் இறைவனிடத்தில் அதிகபட்சமாக பாதுகாப்பு தேடி வெற்றி பெறக்கூடிய மக்களாக உங்களை என்னை ஆக்கி அருள்பாலிப்பான் என்று சொல்லிக்கொண்டு எனது உரை முடித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.